Hello friends, welcome to healthy சமையல் vlog. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே ஸ்பைசியான ஒரு வில்லேஜ் ஸ்டைலில் நாட்டுக்கோழி வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. மிளகாய் கிள்ளி சாம்பார், ரசம் இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நாட்டுக்கோழியை வாங்கி நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. மஞ்சள் தூள் உப்புலாம் சேர்த்து நல்லா ரெண்டு மூணு முறை தண்ணி ஊற்றி அலசி வச்சுக்கோங்க. அதில் ஒரு ஆஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு லெமன், ஆஃப் லெமனை கொஞ்சம் பிழிஞ்சிக்கோங்க. அப்போ தான் அந்த நீச்ச ஸ்மெல்லாம் வராதுங்க. இதை ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்பவே நல்லா இருக்குங்க. இஞ்சி பூண்டு விழுது ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எப்பவும் ஒரே மாதிரி இல்லாமல் நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக செய்ய போகிறோம். இப்போது மிளகுத்தூள் ஒரு ஆஃப் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சில்லி பவுடர் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தனியாத்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சிக்கன் மசாலா இருந்ததுன்னா ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சீரகத்தூள் ஒரு ஆஃப் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஆயில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. எல்லா மசாலாவும் ஒன்று சேரணுங்க. இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்களேன், அவ்வளோ சுவையாக இருக்குங்க. அடிக்கடி இதே மாதிரி கேட்பாங்க வீட்டில். பண்ணிட்டு ஒரு பக்கம் வச்சிடலாங்க மூடி போட்டு. இப்போது குக்கர் எடுத்துக்கலாம். அதில் டூ டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாங்க. கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் ஒன்று பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு வெங்காயம் போதும். ஏன்னா நம்ம வறுவல் தான் செய்ய போகிறோம், குழம்புக்குனா தான் அதிகமாக தேவைப்படும். இப்போ சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா கூட நல்லாயிருக்கும் சுவை. ஒரு காஞ்ச மிளகாய் சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கோங்க வேக வைக்கும்போது. இப்போ ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கலாம். அடி பிடிக்காமல் கைவிடாமல் வதக்கிக்கிட்டே இருங்க. நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை சேர்த்துடலாங்க. பாருங்கள், அது மசாலாலாம் நல்லா ஊறி இருக்குது. இப்போ இதை இது கூட நல்லா சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த வெங்காயம், காஞ்சி மிளகாய் எல்லாம் ஒன்று சேர மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வைங்க. பாருங்கள், ஆயில் கொஞ்சம் பிரியட்டும். நல்லா பிரிஞ்சு வருது பாருங்கள். சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டு எடுத்துட்டு இப்போ ஒரு பெரிய தக்காளியை ஓரளவுக்கு சைஸ் கட் பண்ணி இது கூடவே சேர்த்துடலாங்க. சேர்த்து ஒரு முறை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் அப்படியே முழுசாக சேர்த்துக்கலாம். இது அவ்வளோ நல்லா இருக்குங்க. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் இந்த சண்டே. இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்துடலாங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். அது வேகணும், நாட்டுக்கோழின்றதுனால வேக வச்சு தான் நம்ம எடுக்கணும். இப்போ குக்கரில் மூடி ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்க்க மறந்துட்டேன், அதனால் உப்பு சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு மூணு விசில் விட்டுடலாம். பாருங்கள், சூப்பராக வந்துருச்சுங்க கறி. நல்லா அந்த எலும்புலாம் கூட தனியாக வந்திருக்கு. இப்போ ஒரு பேன் வச்சு ஆயில் சேர்த்துடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு அவ்வளோதாங்க. இந்த சிக்கனை இது கூடவே சேர்த்துடலாம். கடைசியில் கொஞ்சம் தாளிக்கும் போது இன்னும் மணமாக இருக்குங்க. அதனால தான் தனியாக பேனில் ஆயில் விட்டு நம்ம சேர்த்துடுறோம். அவ்வளோதான், எல்லா சிக்கனையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், பார்க்கும்போது எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே இட்லி தோசை கூட வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்குங்க. கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். எப்போவுமே மிளகுத்தூள் இந்த மாதிரி வறுவலுக்கு சேர்க்கும்போது நான்வெஜ்ஜுக்கெலாம் அவ்வளோ நல்லாயிருக்கும். கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்து விட்டுருங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஒன் மினிட் அப்படியே விடுங்க. மிளகுத்தூள் சேர்த்ததுனால அவ்வளோதாங்க. இப்போ வேறு ஒரு பவுலில் சேர்த்துடலாங்க. ரொம்பவே ஈஸியான சுவையான நாட்டுக்கோழி சிக்கன் வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சாப்பிடலாம்.